தமிழகத்தின் வளர்ச்சி வரலாற்றில் தன்னலமற்ற தலைவர் என்று சொல்லப்படும் ஒரே பெயர் Karmaveerar Kamarajar. அவரது ஆட்சி காலத்தில் எண்ணற்ற அணைகளும் தொழிற்சாலைகளும் மக்களுக்கான பெரும் திட்டங்களும் உருவாயின. அவர்களின் கனவு திட்டங்களில் ஒன்றின் துவக்க விழா நடந்து கொண்டிருந்தது. அதிகாரிகளும் அமைச்சர்களும் அந்த நாளின் பெருமையை மேலும் உயர்த்த ஒரு முடிவை எடுத்திருந்தனர். இந்த அணைக்கு காமராஜரின் பெயரை வைப்பது. ஆனால் அதை கேட்ட Kamarajar மெதுவாக சிரித்து தலையாட்டினார். என் பெயரா? அது வேண்டாம் என்றார். ஏனென்று கேட்டபோது அவர் சொல்லியது மிக எளிமையானதும் மிக ஆழமானதும். ஒரு திட்டத்துக்கு என்ன பெயர் என்று முக்கியமில்லை, அதன் பலன் மக்களிடம் சேர்கிறதா என்பதுதான் பெரியது. இந்த அணை மக்களுக்கு தண்ணீர் தரணும், மின்சாரம் தரணும், அதுவே போதும். என் பெயர் எங்காவது இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுதான் காமராஜரின் தலைமை. சொந்த புகழை மறந்து மக்கள் நலனையே மேலே வைத்த நெறி. திட்டங்கள் அனைத்தையும் அரசாங்க திட்டம் என்ற பெயரில் மட்டுமே அறிவித்தார். தன் பெயரை எந்த வளர்ச்சி திட்டத்துக்கும் சேர்த்ததில்லை. புகழை தேடாத தலைமை, பலன் மட்டும் மக்களுக்கு சேர வேண்டும் என்பதே வாழ்நாள் நோக்கம். Karmaveerar Kamarajar உண்மையான தலைமை எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லித்தந்த மாபெரும் மனிதர். நெஞ்சம் நெகிழ வைக்கும் இந்த தலைவரை பற்றி இன்னும் அறிந்து கொள்ள உடனே ஃபாலோ செய்யுங்கள்.